தமிழகத்தில் நூற்றி அறுபது குவாரிகளில் அரசு அனுமதித்த அளவை விட அதிக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டது drone ஆய்வின் வாயிலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள கனிம வளங்களை வெட்டி எடுத்து பல நிறுவனங்கள் வணிகம் செய்து வருகின்றன. இதனை முறைப்படுத்த தனித்தனி சட்ட விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. தனியார் நிலங்களில் குவாரிகள் இருந்தாலும் அதற்கு கனிம வளத்துறையிடம் முறையாக அனுமதி பெற வேண்டும். மேலும் வெட்டி எடுக்கப்படும் கனிமங்களின் அளவு அடிப்படையில் அரசுக்கு உரிமை தொகை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் அனுமதி வழங்கும் போது எவ்வளவு கனிமங்கள் வெட்டி எடுக்க வேண்டும் என விதிகளில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி மட்டுமே குவாரி குத்தகைதாரர்கள் செயல்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அனுமதிக்கப்பட்டதை விட அதிக அளவில் கனிமங்கள் எடுக்கப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகின்றன. இதனால் ஒரு குத்தகை காலம் முடிந்த நிலையில் அந்த பகுதியில் எந்த அளவு கனிமங்கள் எடுக்கப்பட்டது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அதில் விதிமீறல்கள் தெரிய வந்தால் குத்தகை எடுத்திருந்தவருக்கு அபராதம் விதிக்கப்படும். அத்துடன் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக டிஜிபிஎஸ் எனப்படும் புவியிட தகவல் அமைப்பு மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி குவாரிகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. இது தொடர்பாக கனிம வளத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், தமிழகத்தில் நவீன தொழில்நுட்ப முறையில் குவாரிகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதிமூன்று நிறுவனங்களை பயன்படுத்தி குத்தகை முடிந்த இருநூற்றி மூன்று குவாரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. இதில் நூற்றி அறுபது குவாரிகளில் அனுமதிக்கு மாறாக அதிகளவு கனிமங்கள் எடுக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்றும், கூடுதலாக எடுக்கப்பட்ட கனிமங்களின் அளவுகள் மதிப்பீடு முடிந்த நிலையில் ஐம்பத்தி ஐந்து குவாரி குத்தகைதாரர்களுக்கு அறுபத்தெட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.